தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே களத்திக்குளம் கிராமத்தில் தனியார் சூரிய மின்சக்தி நிலையம் அமைப்பதற்காக நீதிமன்றத்திடம் உரிய அனுமதி பெறாமல் பல்லாயிரக்கணக்கான பணப்பயிர்களை வெட்டி அழித்ததாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. தென்காசி மாவட்டம் மாராந்தை கிராமத்தில் தனியார் நிறுவனங்கள் அத்துமீறி சென்று அங்கு தற்பொழுது இயற்கை அருள் நிறைந்த பகுதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் பல ஆண்டுகளாக மா, பலா, நெல்லி, சப்போட்டா, தேக்கு போன்ற மரங்கள் அங்கு செழித்து வளர்கிறது. கடந்த 2003ஆம் ஆண்டு இந்த பகுதி தமிழ்நாடு மலை பாதுகாப்பு ஆணையத்தின் கீழ், அதாவது HACA என்று சொல்லப்படக்கூடிய ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. ஆனால் இந்த விதிமுறைகளை மீறி கோயம்புத்தூரை சேர்ந்த 18 தனியார் நிறுவனங்கள் ஜூலை 2025இல் 264 ஏக்கரை வாங்கியிருக்கிறார்கள். HAC இடமிருந்து எந்தவித அனுமதியும் பெறாமல் இந்த நிறுவனங்கள் இங்கு வளரக்கூடிய பல மரங்களை சட்ட விரோதமாக வெட்டி வருவதாக அந்த கிராம பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். சூரிய மின்சக்தி நிலையம் அமைக்கக்கூடிய நோக்கத்தில் பல ஆயிரக்கணக்கான மரங்கள் இங்கு வெட்டி சட்ட விரோதமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த பிரத்யேக காட்சிகளும் ஆதாரங்களும் நமது tamil janam தொலைக்காட்சிக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக தாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த மரங்கள் தங்கள் கண்முன்னே வெட்டப்படுவதைக் கண்டு கிராம மக்கள் மிகுந்த வேதனையில் இருக்கிறார்கள். போராட்டக்காரர்களை சந்தித்த அரசு அதிகாரிகள் பணத்தை வாங்கி கொண்டு போராட்டத்தை கைவிடுமாறு மிரட்டுவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறியிருக்கிறார்கள். சட்ட விரோதமாக மரங்கள் வெட்டப்படுவது அப்பகுதியில் இருக்கக்கூடிய நீர்வளத்திற்கும் பொதுமக்களுக்கும் மிகுந்த அச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்படுகிறது. மரங்கள் வெட்டப்படுவதை உடனடியாக நிறுத்தி வருவாய் மற்றும் வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் இதனை ஆய்வு நடத்த வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அங்கு இருக்கக்கூடிய சமநிலையை மீட்டெடுக்கவும் மீண்டும் மரத்தை நடவும் HACA விதிகளை கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். HACA விதிப்படி ஒரு மரங்களை வெட்டி எடுத்தால் அந்த பகுதியில் 10 மரங்களை நட வேண்டும் என்பது விதிமுறை. ஆனால் ஏற்கனவே விடுத்துள்ள அரசாணையை மீறி தற்பொழுது சூரிய ஒளி மின்சக்தி அமைக்கக்கூடிய இந்த தனியார் கம்பெனிகள் பல்லாயிரக்கணக்கான மரங்களை வெட்டியிருப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். பராசக்தி,
தகவலுக்கு நன்றி சரவணன்.